தமிழ் திரையுலகமே காதலில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது 90%. பேரிரைச்சல்களுக்கு மத்தியில் ஒரு மெலோடி. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெய்னர் தான். என்ன நடக்குதுன்னு நம்ம புரியறதுக்குள்ளே இன்டர்வெல்லில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டுக்காகவே செகண்ட் ஹாஃப் பார்க்க உட்காடுறோம். இந்த காதல் கதையில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டை டைரக்டர் வச்சுருக்கார். என் ராஜசேகர் டைரக்ஷனில் சித்தார்த் Ashika Ranganath நடித்த Miss You திரைப்படத்தை தான் இன்றைக்கி விமர்சனம் பண்ண போகிறோம். ஒன்லைனில் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பேரிரைச்சல்களுக்கு மத்தியில் ஒரு மெலோடி Miss You அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, சமீபத்தில் சில 100 கோடி ரூபாய்களை செலவு பண்ணி வெளியான சில திரைப்படங்கள் கிட்டத்தட்ட தேட்டருக்குள்ளே ஆடியன்ஸை அடைச்சி வச்சு கழுத்தறுத்த மாதிரி தான் இருந்துச்சு. பெரிய சத்தம், இரைச்சல், மசாலா, இந்த நெடிகளுக்கு மத்தியில் Miss You அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்துச்சு. நீங்கள் குழந்தைகளில் இருந்து பெரியவங்க வரைக்கும் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அந்த படத்தை எந்த இடத்துலையும் தலை குனியாமல் நிமிர்ந்து உட்காந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த படத்தோட முதல் வெற்றி. ஒரு காதல் கதை. வழக்கமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி காதல் கதை ரொம்ப பழசு தான். தமிழ் திரையுலகமே காதலில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது 90%. அதில் இது எந்த வகையில் வித்தியாசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேட்டரில் போய் பாருங்கள், இந்த காதல் கதையில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டை டைரக்டர் வச்சுருக்காரு. கண்டிப்பாக இந்த விமர்சனத்தில் ஸ்பாய்லர் இருக்காது. எனக்கு பிடிச்ச சில விஷயங்களை சொல்கிறேன், ஏன் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு.
நான் உன்னை லவ் ஸ்டோரி தான் தேட சொன்னேன்.
இந்த படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா ஜிப்ரான், தபஸ் நாயக். சவுண்ட் மிக்சிங் தபஸ் நாயக் பண்ணியிருக்காரு, ஜிப்ரான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஒட்டுமொத்த உயிரும் ஜிப்ரானோட மியூசிக்கில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஏன்னா படங்களில் ரீ ரெக்கார்டிங் அந்த பிஜிஎம்லாம் நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். அந்த வகையில் ஜிப்ரான் வந்து தன்னுடைய பணியை ரொம்ப நிறைவாகவே செஞ்சுருக்கார். ரெண்டாவது காஸ்டிங். ரொம்ப அழகாக இவ்வளோ தான் கேரக்டர், ரொம்ப அதிகமான கேரக்டர்லாம் கிடையாது. கதைக்கு தேவையான ஒரு குழுவை வச்சு அவங்கள வச்சு மட்டுமே பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு கேரக்டரும் உங்கள் மனசில் நிற்கும்.
வேற யாருக்கும் நடந்த கதையை கேட்குற மாதிரி இருக்குடி.
காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது, எடிட்டிங் வேறு லெவலில் இருக்குது, கேமரா வெங்கடேஷ் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்குது. படத்தில் 2 ஃபைட்டு வருது, 2 ஃபைட்டுமே நல்ல ஆக்ஷன் விரும்புகிறவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். யதார்த்தமான ஃபைட்டை விரும்புகிறவங்கள விட ஆக்ஷன் வேணும், அதாவது எல்லாம் கலந்த ஒரு படத்தில் காதல் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, என்டர்டெயின் இருக்குது, இது எல்லாமே வேணும்னு தேடி வர்றவங்களுக்கு அதில் ஆக்ஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தினேஷ் காசி ஒர்க் பண்ணியிருக்காரு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன். ஆக்சுவலாக இந்த கதைக்கு ஹீரோ எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஹீரோயினும் முக்கியம். ஹீரோயினை இன்ட்ரோ பண்ணுற இடத்துல ஒரு சாங் அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு ஜிப்ரான். அந்த சாங்கோட ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த இன்ட்ரொடக்ஷன் மியூசிக், அந்த சாங் உள்ளே அப்படியே என்ட்ரு ஆகிறப்ப வேறு லெவல். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெய்னர் தான். நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, உலகத்திலே பிடிக்காத பொண்ணுக்கு எப்படி லவ் you சொன்னேன், பிடிக்காத பொண்ணுக்கு எப்படி நீ ப்ரொப்போஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரியான ட்ரெய்லரில் நீங்கள் விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் நீங்கள் தெரியாமல் தானே ப்ரொப்போஸ் பண்ணீங்க, தெரிஞ்சிருந்தால் பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறது. இது எல்லாத்துக்குமே படத்தில் ரீசன் வச்சுருக்காங்க, ஒரு லாஜிக்கோட போகிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் இது எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டர்வல் பிளாக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஒரு ட்விஸ்ட்டோடு முடியுது. ஃபஸ்ட் ஆஃப் கலகலன்னு போகுது, வேகமாக போயிடுது, காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, அப்படியே கலகல கலகலன்னு போயிடுது. என்ன நடக்குதுன்னு நம்ம புரியறதுக்குள்ளே இன்டர்வலில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டுக்காகவே செகண்ட் ஆஃப் பார்க்க உட்காடுறோம். அப்புறம் செகண்ட் ஆஃப் நல்லா போயிடும்.
ஒரு பொண்ணாச்சே, அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கலாம்னு நான் அவகிட்ட போய் சொல்றேன். அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா? சொல்றா.
லூசுடா அந்த பொண்ணு.
2 hours and 10 மினிட்ஸுக்குள்ளே தான் படம் இருக்குது. ஒரு நல்ல டூரேஷன் இது. ஏன்னா சமீப காலமாக நம்ம 3 மணி நேரம்லாம் படம் பார்க்குறதில்ல. எவ்வளவு நல்லா எடுத்திருந்தாலும் ஒரு 2.5 மணி நேரம் தாண்டியாச்சுன்னா கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ஃபீல் இதில் வராது. ஏன்னா மொத்தமே 2 மணி நேரம் 10 நிமிஷம் தான் படம். தேட்டரில் போய் பார்த்தா என்ஜாய் பண்ணலாம். நமக்கு வந்து சினிமா வந்து ஒரு பொதுஜன ஊடகம், நிறைய நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும், சினிமா மூலமாக மக்களுக்கு ஈஸியாக ரீச் பண்ண முடியும்லாம் சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு மெசேஜையும் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், அதுக்கிடையில் ரிலேஷன்ஷிப்பில் முக்கியமாக தேவை என்னென்ன அப்படிங்கிற ஒரு மெசேஜையும் சொல்லியிருந்தாலும் கூட, நான் தேட்டருக்கு போகிறேன், 2 மணி நேரம் காசு கொடுத்து டிக்கெட்டை வாங்கி உட்காடுறேன், நான் எல்லா பிரச்சனைகளையும் மறந்து கலகலன்னு அந்த படத்தை பார்த்து என்டர்டெயினோட வெளியே வரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணி போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல படம், நல்ல ஹாப்பி எண்டிங் கிளைமேக்ஸ் இருக்குது. ஸோ படம் வந்து தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த படத்துக்கான ரேட்டிங் என்ன கேட்டால் 5க்கு 4 தாராளமாக கொடுக்கலாம். குடும்பத்தோடு நீங்கள் வாட்ச் பண்ணலாம் இந்த படத்தை.